அரிவாள்களை போட்டு பஸ்ஸில் சீட் பிடித்த பயணிகள். சினிமாவில் ஒரு படத்தில் பஸ்ஸுடைய சீட்ல பாம்பு போட்டு இடம் பிடிக்கும் காட்சி பார்த்து நம்ம எல்லாருமே சிரிச்சிருப்போம். ஆனால் அது உண்மையிலேயே நடந்தால் எப்படி இருக்கும்? பீதியை ஏற்படுத்தும் தானே? அது போன்ற ஒரு சம்பவம் தான் பொள்ளாச்சியிலையும் நடந்திருக்கு. ஆனா இங்க பாம்பு இல்லைங்க, அதுக்கு பதிலா அரிவாள்களை போட்டு சீட் பிடிச்சிருக்காங்க ரெண்டு பேரு. பொள்ளாச்சி புது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கோபாலபுரத்திற்கு போகும் ஃபைசி என்ற கவர்மெண்ட் பஸ்ல தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. இந்த பஸ்ல எப்போதுமே பயணிகள் கூட்டம் அதிகமாகவே இருக்கும். பஸ்ல ரொம்ப தூரம் நின்றுட்டே போக கஷ்டமா இருக்கும்னு நிறைய பேரு சீட் பிடிக்க கையில இருக்க கைக்குட்டை, பைகள், டிஃபன் பாக்ஸ் இப்படி எல்லாத்தையும் ஜன்னல் வழியா போடுவாங்க. இன்னும் சிலர் இருக்காங்க, கையில பொருள் இல்லைன்னா தன்னோட குழந்தைகளை ஜன்னல் வழியா உள்ள நுழைச்சி சீட்ல உட்கார வச்சிருவாங்க. இப்படி ஜன்னல் வழியா இடம் பிடிப்பவர்களுக்கும் முண்டியடித்து படிக்கட்டுல ஏறி வருபவர்களுக்கும் அடிக்கடி சண்டை நடப்பது சகஜம்தான். ஆனா இதெல்லாம் விட ஒரு பெரிய ட்விஸ்டா பஸ் சீட்ல இடம் பிடிக்க இரண்டு சீட்ல இரண்டு அரிவாள்கள் போடப்பட்டிருந்ததுதான். இதை பார்த்த பயணிகள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இது யாருடையது என பஸ்ல ஏறிய பஸ் டிரைவரும் கண்டக்டரும் மற்றவர்களிடம் கேட்டுக்கொண்டே இருக்கும் போதே அந்த பஸ்ல சாவகாசமா ஏறிய ரெண்டு பேரு, இது எங்களுடையதுதான், டீ குடிக்க போனோம், சீட்டு காலியா இருந்தா யாராவது உட்கார்ந்துருவாங்கல்ல, அதனாலதான் கையில இருக்க அரிவாள்களை சீட்ல வச்சுட்டு போனோம் என கூறினார். இதை கேட்ட மற்ற பயணிகள் அவங்க ரெண்டு பேர்கிட்டையும் வாக்குவாதத்துல ஈடுபட்டுட்டாங்க. பிறகு இதற்கு மேல இந்த பஸ்ல போக முடியாதுன்னு முடிவு பண்ணிட்டு அந்த ரெண்டு பேரும் அரிவாள்களை எடுத்துக்கொண்டு வெளியே போயிட்டாங்க.